panithuligal 10வது மூல உபதேசமான ரட்சிப்பின் அனுபவம், ஏப்ரல் 29, 2024. முற்றிலும் திரும்புதல். நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள். யோவேல் 2:12. நீங்கள் வேறொரு மாநிலத்துக்கு செல்ல வேண்டியிருந்தால் புதிய சாலை விதிகளை கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குமே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். போக்குவரத்து அடையாளங்களும் சாலை விதிகளும் நாடு முழுவதும் ஒன்று போலவே இருக்கும். நெடுஞ்சாலை போக்குவரத்து அடையாளங்கள் அனைத்தும் பச்சை பலகையில் வெள்ளை எழுத்தில் இருக்கும். வாகன நிறுத்த அடையாளங்கள் வெள்ளை பலகையில் பச்சை நிறத்தில் எழுதப்பட்டிருக்கும். எச்சரிக்கை அடையாளங்கள் அனைத்தும் மஞ்சள் பலகையில் கருப்பு நிறத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் ஆரம்பம் முதல் இப்படி இருக்கலை. நில் என்பதற்கான அடையாளம் முதன் முதலாக 1915 டெட்ராய்ட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் மஞ்சள் நிறத்தில் எழுதப்பட்டது. 30 வருடங்கள் அப்படியே இருந்தது. அதன் பிறகு சிவப்பு நிறத்திற்கு மாற்றப்பட்டது. கிறிஸ்துவ வாழ்க்கையில் மிக முக்கியமான சாலை அடையாளம் நேர் எதிர் திசை திருப்பமாகும், அதாவது you turn. ரட்சிப்பு அனுபவத்தில் இவ்வாறு முற்றிலும் திரும்புவது மனம் திரும்புதல் எனப்படுகிறது. மனம் திரும்புதல் என்பதற்கான கிரேக்க வார்த்தைக்கு மனதை மாற்றுவது என்று அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று இயேசு வாக்களித்தார் என்று யோவான் 16:8 வாசிக்கிறோம். உணர்த்தப்படுதல் என்பது நிறுத்தற்குறி போன்றது. அது ஒரு குறிப்பிடத்தக்க திசையில நாம் செல்வதை நிறுத்தி போக்கை மாற்றுகிறது. பாவம் குறித்து இருதயம் உணரும் போது அது முக்கிய தீர்மானம் செய்ய ஆயத்தமாகிறது. பெந்தெகோஸ்தே நாளில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அறிய மக்கள் ஆசைப்பட்டார்கள். சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அப்போஸ்தலர் 2:37. நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று பேதுரு பதிலளித்தார். வசனம் 38 வாசிக்கிறோம். கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பதை தவிர வேறு எதுவும் மனம் திரும்புவதற்கு இதயத்தை தூண்டுவதில்லை. இன்றைய செயலில் காட்டுங்கள். அடுத்த முறை நேர் எதிர் திருப்ப அடையாளத்தை பார்க்கும்போது, அதாவது யூட்டர்னை பார்க்கும்போது, தேவன் நோக்கி திரும்புவதற்கான வாய்ப்பிற்காக நன்றி சொல்லுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் 51 வசனங்கள் 1 முதல் 19, நீதிமொழிகள் 28:13, அப்போஸ்தலர் 5:31 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.